சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Chennai-யில் Group 4 தேர்வுக்கு தயாராகும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு இலவச பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது என்று மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் Group 4 தேர்வில் கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் போன்ற பணிகளுக்கான தேர்வு நடைபெறவுள்ளது. இதில் அனைத்து வகை மாற்றுத்திறனாளி மாணவர்களும் பங்கேற்கும் வகையில் இலவச பயிற்சி வகுப்புகள் சென்னை கிண்டி பகுதியில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டும் மையத்தில் கடந்த சில நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்த பயிற்சி வகுப்புகள் வார நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெறும். தேர்வுக்கு தேவையான குறைந்தபட்ச கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு முடித்திருப்பதே ஆகும். பயிற்சியில் சேர விரும்பும் மாணவர்கள் தங்களது விண்ணப்ப படிவ நகல், ஆதார அட்டை நகல் மற்றும் சமீபத்திய புகைப்படம் ஆகியவற்றுடன் நேரில் சென்று பதிவு செய்யலாம். பயிற்சி வகுப்புகள் மாணவர்களுக்கு தேர்வில் வெற்றி பெற உதவுவதோடு வேலைவாய்ப்புகளையும் அதிகரிக்க துணை புரியும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. சென்னையைச் சேர்ந்த தகுதியுள்ள மாற்றுத்திறனாளி மாணவர்கள் இப்பயிற்சியை பயன்படுத்திக் கொண்டு தங்களது எதிர்காலத்தை உருமாற்றிக் கொள்ள மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார்.